கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாய் இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேற பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ in Earth Mission Trust என்கிற உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை, மதியம் சரியா பன்னிரெண்டு மணி பத்து நிமிடங்கள். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாட்களிலும் பரிசுத்த ஆவியானுடைய ஒரு தெளிவான வழிநடத்துதலின்படி ஆண்டவர் அனுமதித்திருக்கிறபடி ஒரு வேலைக்கு நான் போய்கிட்டு இருக்கிறேன். சரிங்களா? ஆமாம், ரெகுலராக இருக்காது. வேலை இருக்கும்போது வாரத்துக்கு ரெண்டு மூணு நாள் நாலு நாள் அப்படி வேலை இருக்கும். சரிங்களா? என்ன வேலை அப்படின்னு சொன்னால் மீடியா சம்மந்தப்பட்ட வேலை. சரிங்களா? நான் வந்து மீடியா சம்மந்தப்பட்ட வேலையில் திறமசாலி கிடையாது. ஏதோ அந்த மொபைல் ஃபோனை வச்சு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மற்றபடி கேமரா பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. வீடியோ கேமரா அதெல்லாம் பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. போய்கிட்டு இருக்கிறேன். சரிங்களா? பழகிட்டு இருக்கிறேன். நம்ம எல்லா வேலையும் செய்ய சொன்ன வேலையெல்லாம் நான் செய்வேன். சரிங்களா? ஆமாம், எடுபடி வேலை எல்லா வேலையும் நான் செய்வேன். அதுக்கு தான் போய்கிட்டு இருக்கிறேன். போய்கிட்டு வாய்ப்பு கிடைக்கும்போது கேமராவையும் யூஸ் பண்ணுறதுக்கு, அப்புறம் அதெல்லாம் மீடியா சம்மந்தப்பட்ட அந்த காரியங்களையும் கற்றுக்கொள்வதற்கு நான் போய்கிட்டு இருக்கிறேன். அன்பானவர்களே, ஏதோ ஒரு சின்ன சம்பளம் கிடைக்கும். வேலைக்கு போன அன்றைக்கி சம்பளம் கிடைக்கும். ஆனால் டைம் வந்து எட்டு மணி நேரம் வேலை அப்படின்னு கிடையாது. சரிங்களா? பன்னெண்டு மணி நேரமும் வேலை இருக்கும். ஆமாம், தூங்குறதுக்கே டைம் கிடைக்காது. காலையிலே அஞ்சு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புனோன்னா சில நாள் ராத்திரி பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆகும் வீட்டுக்கு வர்றதுக்கு. சில நாள் மறுநாள் அதிகாலை மூணு மணியும் ஆகும். ஆமாம், வந்து அப்புறம் என்ன எவ்வளோ நேரம் தூங்க கிடைக்கும், மறுபடியும் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு போக வேண்டியிருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கும். சரிங்களா? செஞ்சிட்ருக்கேன். கர்த்தர் எனக்கு அப்படி ஒரு கிருபையை தந்தார். நான் வந்து வேலை செய்யக்கூடிய வயசில் ஏமாற்றிக்கிட்டு அலைஞ்சேன், வேலை செய்யாமல். அதனால் இப்போ அறுபத்தஞ்சி அறுபத்தாறு வயசு ஆக போகுது. இந்த அக்டோபர் மாதம் வந்ததுன்னா எனக்கு அறுபத்தி ஆறு வயசு பிறக்கும். சரிங்களா அன்பானவர்களே? இந்த வயசில் வேலைக்கு போவேன். ஊரை ஏமாத்துறேன், எங்கள் அப்பாவை அம்மாவை ஏமாற்றி வேலைக்கு போகாமல் இருந்ததுனால இப்போ என்னை வேலைக்கு போக ஆண்டவர் அனுமதிச்சிருக்காரு. நான் வந்து ஒரு காரியத்தில் இறங்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் அதில் அட்ஜஸ்ட்மெண்ட்டே பண்ண மாட்டேன். அது ஊழியமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, மனசு வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னால் சாப்பாடு தண்ணியெல்லாம் எதிர்பார்க்கவே மாட்டேன். சாப்பாடு தண்ணியெல்லாம் எதிர்பார்க்கவே மாட்டேன். அப்படி தான் செய்வேன். எந்த வேலைனாலும் அப்படி தான் செய்வேன். முடித்தாதான் சாப்பாட்டில் கையை வைப்பேன். அந்த மாதிரி டைப்பு நான். மனசு வச்சு வேலை செஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்னால் மாடு மாதிரி வேலை செய்வேன். ஆமாம். ஆனால் வேலை செய்யாமல் ஏமாத்தினேன் அப்படின்னு சொன்னால் என்ன மாதிரி ஏமாற்றவும் முடியாது. ஆண்டவர் கிருபையினால் இப்போ நான் மனசு வச்சு முழு மனதோட வேலை செய்கிறதுக்கு ஆண்டவர் எனக்கு கிருபை தந்திருக்கிறார். வேலை செய்வேன். எவ்வளோ நாள் ஆண்டவர் என்ன அனுபவிச்சிருக்காரோ அவ்வளோ நாள் நான் செய்வேன். அவருடைய ஊழியத்தை ஒரு பக்கத்தில் வச்சுருக்கேன். சரிங்களா? நான் வேலை செஞ்சாலும் எனக்கு வரக்கூடிய சம்பளம் எல்லாமே இந்த Kingdom of Christ Earth Mission Trust அக்கௌண்ட்டுக்குள்ளே போய் அதுக்கு பிறகு தான் வெளியே வருது. சரிங்களா? ஆமாம். எனக்கு சம்பளம் கொடுக்குற அந்த பையன்கிட்டே நான் சொல்லிட்டேன், ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டுக்குள்ளே சம்பளத்தெல்லாம் அனுப்பிடு அப்படின்னு சொல்லி. அப்படி தான் நான் செஞ்சிட்ருக்கேன். என் கையில் ஏதாவது காணிக்க வந்தனாலும் நான் அதை சேர்த்து வச்சு நான் ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டுக்குள்ளே போட்டு அதுக்கப்புறம் நான் செக் எழுதி தான் எடுத்து நான் செலவு பண்ணிகிட்டு இருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, நான் வந்து எதுக்காக அப்படி பண்ணுறேன்னா, இந்த Kingdom of Christ Earth Mission Trust என்கிற கிறிஸ்துவின் ராஜ்யம் இந்த உலகத்தில் ஸ்தாபிக்கப்படணும் அப்படிங்கிறதுக்கு தான் என்னுடைய ஒரே நோக்கம். அதுக்காக தான் நான் அது பண்ணிகிட்டு இருக்கேன். சரிங்களா? நான் மற்றவங்க எல்லாரையும் போல சந்தோஷமாக வாழணும், ஆடம்பரமாக வாழணும், அப்படி வாழணும், அந்த நோக்கம்லாம் எனக்கு கிடையாது. எனக்கு எப்படியாவது இந்த பூமியில கிறிஸ்துவின் ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படணும், இந்த ஊழியம் வளர்ந்து பெருகணும், அதுதான் என்னுடைய ஒரே நோக்கம். அதுக்காக நான் எவ்வளோ சொன்னேன், எவ்வளோ பிரசங்கம் பண்ணேன். சரிங்களா? போதிய வருமானம் அதில் இல்லை. ஆகவே நான் இப்போ ஆண்டவர் அனுமதித்திருக்கிறபடி வேலையில் இறங்கிட்டேன். சரிங்களா? நான் வேலை தான் செஞ்சிட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்லி நீங்கள் காணிக்க கொடுத்துட்டு இருந்தவங்க நிப்பாட்ட வேண்டாம். சரிங்களா? நீங்கள் கொடுங்க. நான் வீட்டில் தான் வந்து ஜெபம் பண்ணி வாங்கறதுக்கு வாய்ப்பு இல்லை எனக்கு. சரிங்களா? நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டுக்குள்ளே உங்கள் காணிக்கையை நீங்கள் அனுப்பலாம். எல்லாமே கரெக்டாக கணக்கு வச்சு தான் நான் செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் கொடுக்குறது முழுவதும் ஆண்டோடைய ராஜ்யத்துக்காக தான் நான் செலவு பண்ணுவேன். என்னுடைய சாப்பாட்டு காரியத்துக்கும் மற்ற காரியத்துக்கும் நான் செலவு பண்ண மாட்டேன். அன்பானவர்களே, ஆண்டவர் அனுமதிக்காமல் எல்லாத்துக்கும் பக்காவாக கணக்கு வச்சுருக்கேன். சரிங்களா? ஆடிட்டிங் ரிப்போர்ட் இது பண்ணிகிட்டு இருக்கேன் வருமான வரித்துறைக்கு. அதனால தான் நான் ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டுக்குள்ளே எல்லா பணத்தையும் போட்டு வெளியே எடுக்கிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? ஆமாம். இப்போ தான் இன்னைக்கு, இப்போ நேற்று, இன்னைக்கு, நாளைக்கு, இந்த நாட்களில் தான் எனக்கு கொஞ்சம் லீவ் இருக்குது அன்பானவர்களே. சரிங்களா? அதோடு கூட கூடாரத்தெல்லாம் ரிப்பேர் பண்ணணும். இப்போ இதை மாற்றலைன்னா நான் அந்த கூடாரத்தில் குடியிருக்க முடியாது. பின்பகுதி இந்த ஓலையெல்லாம் எடுத்துட்டு அதை அதை மாற்றணும். அதுக்கு கிட்டத்தட்ட இருபது இருபத்தையாயிரம் ரூபா தேவைப்படும். கர்த்தருடைய கிருபையினால் ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே இருபதாயிரம் ரூபா அக்கௌண்ட்டில் திரும்ப சேவ் ஆயிட்டு அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? என்னுடைய சம்பளம் தான். ஏற்கனவே இந்த மொபைல் ஃபோன் வாங்கியிருக்கேன். கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறாயிரம் ரூபா, பதினையாயிரத்தி நானூறு ரூபா இந்த மொபைல் ஃபோன் வாங்கினேன். சரிங்களா? அது போக ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டில் ஒரு எட்டாயிரம் ரூபாய் சில்லறை இருந்தது. இப்போ என்னுடைய வேலை சம்பளம் இதெல்லாம் உள்ளே போய் இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பாஸ்புக் என்ட்ரி பண்ண முடியலை, அந்த மிஷின் ஏதோ ரிப்பேர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஆகவே இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே கர்த்தருக்கு சித்தமானால் இந்த ஓலை எல்லாம் நீக்கிட்டு இது மாதிரி சிமெண்ட்டோடு அந்த லெவலுக்கு போட்டு அதை பண்ணதுக்கு நான் தீர்மானிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆண்டவர் அனுமதித்தால். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? அதோடு கரண்ட் இல்லை, தண்ணி வசதி இல்லை, கால்வாயில் தண்ணி வரத்து நின்று நின்றுட்டு. சரிங்களா? இப்போ ஒரு நாலஞ்சு நாளாக கால்வாயில் தண்ணி வரல. அதில் கட்டி கிடக்கிற தண்ணியில் தான் துணியை துவைச்சிட்டு குளிச்சுட்டு வரேன். அதில் குளித்தா உடம்புலாம் ஊரில் எடுக்குது. சரிங்களா? மலையில் ஒரு சின்ன மழை பெய்யுதுன்னா அங்கே தண்ணி வந்துடும். மழைக்கான சூழ்நிலைகளை ஆண்டவர் உண்டாக்கி கொண்டிருக்கிறார். சரிங்களா? ஆண்டவர் எனக்கு தண்ணிக்கு கஷ்டப்பட வைக்க மாட்டார் அப்படின்னு நான் நினைக்கிறேன், எதிர்பார்க்குறேன், விசுவாசிக்கிறேன். அன்பானவர்களே, ஆகவே இந்த குடாரத்தை நல்ல விதமாக கட்டி மின்சார வசதி ஏற்படுத்தி போர் போட்டு தண்ணி வசதி ஏற்படுத்திட்டா ஒரு டாய்லெட் பாத்ரூம் மட்டும் எனக்கு இருந்ததுன்னா நான் எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டேன். காம்பவுண்ட் இல்லையே, அது இல்லையே, இது இல்லையே, எதையும் பற்றி கவலைப்பட மாட்டேன். ஆனால் அதுக்காக தான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். அன்பானவர்களே, அது வரைக்கும் ஆண்டவர் அனுமதிச்சிருக்கிற வரைக்கும் நான் மாடு மாதிரி வேலை செய்வேன். ஆமாம், மாடு மாதிரி. எனக்கு ஆண்டவர் லீவ் இல்லாமல் வேலையை தந்தால் லீவே வேண்டாம் எனக்கு. வேலை லீவே இல்லாமல் நான் வேலை செய்வேன், தூங்காமல் வேலை செய்வேன். கொஞ்ச நேரம் எனக்கு தலை சாய்க்க மட்டும் இடம் கிடைச்சா போதும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? ஆமாம். அதோட இன்றைக்கி ரொம்ப நாள் அந்த பைக்கில் சீட்டு கவர்லாம் பிஞ்சு போயிருந்தது. மாற்றணும் மாற்ற நினச்சேன். இன்றைக்கி தான் மாற்றுறதுக்கு வாய்ப்பு கிடச்சி. Seat cover, petrol tank cover ஐநூற்றம்பது ரூபா ஆச்சு. அதை மாற்றிட்டு வந்திருக்கிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? என்னுடைய இந்த முயற்சி, இந்த பிரயாசம், இந்த உழைப்பு எல்லாமே கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்காக தான். எனக்காக கிடையாது, எனக்காக கிடையாது. எனக்கு இப்போ யாருமே கிடையாது. சரிங்களா? ஆமாம், யாரை பற்றின கவலையும் எனக்கு இல்லை. நான் வந்து இப்போ ஒரு அனாதை. ஆமாம், நடைமுறை வாழ்க்கையில் உலக பிரமா பிரகாரமாக நான் ஒரு அனாதை. ஏன்னா ஒய்ஃப் இறந்துட்டாங்க, பையன் நம்மளை விட்டு போயிட்டான், நமக்கு அவனுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு ஆயிடுச்சு. நான் ஒரு அனாதை தான். ஆகவே எனக்கு எந்த கவலையுமே இல்லை.
எந்த கவலையும் இல்லை. என்னுடைய கவலை முழுவதும் இந்த கிறிஸ்துவின் ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படணும், இதுக்கு ஆண்டவர் தந்திருக்கிற தரிசனம் நிறைவே தரிசனத்தெல்லாம் நிறைவேற்றணும், அதான் ஒரே கவலை. மற்ற எதையும் பற்றி நான் கவலைப்படலை, மற்ற யாரையும் பற்றி நான் கவலைப்படலை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? இந்த வேலையை செஞ்சிட்டு இருந்தாலும் அதற்கான முயற்சிகளில் எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நான் ஈடுபடுவேன். என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி அதை ஃபாலோ பண்ணுவேன். நான் போட்டிருக்கிற அந்த கோரிக்கை மனுக்கள் அதெல்லாம் ஃபாலோ பண்ணி என்ன எந்த நிலைமையில இருக்குது அதையும் நான் பார்த்துக்குவேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? கர்த்தர் உங்களோடு பேசுனா நீங்கள் காணிக்கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புனா ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டுக்கு காணிக்கை அனுப்பலாம். சரிங்களா? தைரியமாக அனுப்பலாம், தாராளமாக அனுப்பலாம். எல்லாமே இதுக்காக மாத்திரம்தான் நான் செலவு பண்ணுவேன். பிற்காலத்தில் அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும், உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus. கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இதுதான் என்னுடைய டூ வீலர், சரிங்களா? ஹீரோ ஹோண்டா சிடி டீலக்ஸ், சரிங்களா? ஹீரோ ஹோண்டா சிடி டீலக்ஸ் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ரெண்டாவது மாதம் இருபதாம் தேதி வாங்கினேன். இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, சரிங்களா? இன்ஸ்டால்மெண்ட்லலாம் கிடையாது, கேஷ் கொடுத்து தான் வாங்கினேன், சரிங்களா? இன்ஸ்டால்மெண்ட்லலாம் நான் எதையுமே வாங்குகிற வழக்கமே கிடையாது, சரிங்களா? முழுவதுமாக தான் கேஷ் இருந்துன்னா வாங்குவேன், இல்லைன்னா வாங்க மாட்டேன். சும்மாவே நடந்தே போவேன். கேஷ் கொடுத்து முழுவதும் கேஷ் கொடுத்து வாங்கின பைக்கு. கர்த்தர் கிருபை செய்தார் எனக்கு. எனக்கு அப்படிப்பட்ட ஒரு கிருபை தந்திருக்கிறார். ஏன்னா நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் அப்படின்னு சொல்லி வாக்குத்தத்தம் இருக்குது. அதனால் கடன் வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுல நான் உறுதியாக இருக்கிறேன் அன்பானவர்களே, சரிங்களா? ஆமாம், இந்த வண்டிக்கு சீட்லாம் நல்லா பிஞ்சு போயிடுச்சு. சீட் கவர்லாம் பயங்கரமாக பிஞ்சு போயிடுச்சு. சீட் கவர் அப்புறம் பெட்ரோல் டேங்க் கவர்லாம் நல்லா பிஞ்சு போயிருந்து மாற்றணும் மாற்றணும்னு நினச்சேன். இன்றைக்கி தான் அதுக்கான வாய்ப்பு கிடச்சி அன்பானவர்களே, சரிங்களா? புது சீட் கவர், புது பெட்ரோல் டேங்க் கவர் ரெண்டும் இன்றைக்கி மாற்றினேன். ஐநூற்றி ஐம்பது ரூபா ஆச்சு, சரிங்களா? ஐநூற்றி ஐம்பது ரூபா ஆச்சு. இன்னும் வண்டியில் வேலைலாம் இருக்குது. எனக்கு வந்து நிரந்தரமான வருமானம் மட்டும் இருக்குன்னா வண்டி இப்போ வாங்கின வண்டி மாதிரி வச்சுருப்பேன். அப்படி புத்தம் புது வண்டி மாதிரி வச்சுருப்பேன் அன்பானவர்களே, சரிங்களா? ஆமாம், கர்த்தர் இன்னைக்கு எனக்கு இந்த seat cover, petrol tank cover புதுசாக வாங்கி போட கிருபை செய்தார். அவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus. இன்னும் இந்த கூடாரத்தில் நிறைய வேலையெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு அன்பானவர்களே. குறிப்பாக அதுலேயும் குறிப்பாக இந்த கூடாரத்துக்கு உள்ள பின் பகுதியில் பார்த்தீங்களா, பின் பகுதி எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
மாற்றணும். மழை வந்துன்னா தாக்கு பிடிக்காது. கர்த்தர் எனக்காக தான் மழை பெய்யாமல் வச்சுருக்காரோ என்னவோ தெரில. ஆ சரிங்களா? கூடாரத்தை பின்பகுதியில் மாற்றணும். இருபது இருபத்தையாயிரம் ரூபாட்ட தேவைப்படும் அன்பானவர்களே. அதனால தான் ஆவியானவருடைய ஏவுதல்னால நான் என்னால் இயன்ற வேலைக்கு நான் போய்கிட்டு இருக்கேன் அன்பானவர்களே. சரிங்களா? இதையும் மாற்றணும். அப்புறம் முன்பகுதியில் இருக்கிற அந்த கதவையும் மாற்றணும். வேறு நல்ல கதவு போடணும். ஆமாம், நல்ல ஒரு கதவு போடணும் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஐயாயிரரூவா ஆகும் அப்படின்ன மாதிரி சொன்னாங்க. அன்பானவர்களே, அதையும் செய்யணும்.